ಹಿ ರಕ್ಷಾಬಂಧನ್ ಎಲ್ಲ ಚೇ ಅನಿಯ ಅಕ್ಕೋ ಚೋ ತಂಜಿ ಮಾರ್ ಅಕ್ಕ ಎಲ್ಲ ಹಾಪಿ ರಕ್ಷಾಬಂಧನ್ಸ್ ಸಂತೋಷ ಅದು ಬಂದ ನಾಟ್ಸ್ ಎಲ್ಲ ಪ್ಲೇಸ್ ಪಡಿಕೆ இந்த மாதிரி ஒரு கதை இந்த மாதிரி ஒரு மக்கள் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த நல்ல கஷ்டங்கள் சவால்கள் இன்னங்களுக்கு நடுவில் அவங்க போய் தங்கத்தை தேடுறாங்க எல்லாத்தையும் இன்னைக்கு அந்த தங்கத்துக்கு அவங்களுக்கு கிடைக்கிது எட்டாவது ஒரு விஷயம் அவ்வளோ இது சுலபமாக கிடைக்காத ஒரு விஷயம் அவங்க போராடி கஷ்டப்பட்டு வாங்கினாங்க எங்கள் பயணமுக்கிட்ட அப்படி தான் நினைக்கிறேன் இந்த படத்தில் வந்து நாங்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டோம் எல்லாருமே அவ்வளோ ஒரு இந்த படத்தில் நடிக்கும்போது யாருமே நடிக்கல அங்கே போய்ட்டு நம்ம நடித்தா அந்த உணர்ச்சியும் அந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நாங்கள் எல்லாருமே அது மாதிரி ஆகிட்டோம் அவங்க எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த மாதிரி தான் இருந்தோம் நானும் இல்லை அங்கே தங்களான் குடும்பம் சாப்பிஸ் எல்லாருமே கஷ்டப்பட்டு அந்த ஒரு இடத்தில் தீவிரம் பாண்டும் விளையாடுற ஒரு மைதானத்தில் நாங்கள் கபடி விளையாட்ணும் தென் வெயில் இது குளிர் எல்லாத்துக்கும் நடுவில் நாங்கள் போனோம் எல்லாத்துக்கும் ஒரு முடிவாக நாங்கள் தங்கத்தை கண்டுபிடிச்சோம் அந்த இந்த வெற்றி தான் அது இதுக்கு வந்து தான் தேங்க்ஸ் சொன்னோம் ஏன்னா நான் அந்த ஒரு ட்ரெயிலர் போடும்போது பார்த்தேன் ஃபோர் ஸ்டார் த்ரீ அண்ட் ஹாஃப் ஸ்டார்ஸ் ஃபைவ் ஸ்டார் இதுவுமே த்ரீக்கு கீழே வரல அந்த மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் நிறைய நல்ல வாழ்த்துக்க சொன்னீங்க ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படம் ரஞ்சித் என்னை மீட் பண்ற போது அவர்கிட்ட வித்தியாசமாக எதோ ஒரு பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கதை சொல்லும்போது சொன்னாரு நீங்கள் வந்து முடி மட்டும் கொஞ்சம் எடுக்கணும்னு சொன்னாரு நான் வந்து எவ்வளவு இருக்கலாம் பாதி தலை வலிக்க நீங்க நான் சரியா அதுக்கப்புறம் ஒரு சின்ன அமைதி கொஞ்ச நேரத்தில் சொன்னாரு நீங்க கும்பலம் கட்டணும் அப்படின்னாரு சோ எனக்கு அப்ப நான் சொன்னாரு இது வந்து எல்லாருமே பண்ண மாட்டாங்க இன்ஃபேக்ட் யாருமே பண்ண மாட்டாங்க அது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஹீரோ வந்து இது வந்து பண்றதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா நான் சொன்னேன் எனக்கு சொன்னோன்னே ஒரு மாதிரி தூக்கி வாய்ப்பு ஒரு பக்கம் ஒரு பயங்கரமான பயம் ஏன்னா நம்ம எப்பவுமே ஒரு இமேஜ் ப்ரொஜெக்ட் பண்றோம் எப்படி தெரியும் ஸ்க்ரீன்ல இப்படி கூப்பிட்டு கேரி இட்டு அப்படின்னால அதை செயல்படுத்த முடியுமா இன்னொரு பக்கம் பயங்கர எக்ஸைட்மெண்ட் ஐயோ இது மட்டும் நம்ம கரெக்டா பண்ணிட்டா இப்படி இருக்கல அப்படின்ட்டு ஆனால் அதில் எனக்கு என்ன அழகுனா ரஞ்சித்ன்ற ஒரு இயக்குனர் வந்து என்கிட்ட வந்து அதை பற்றி சொல்லும்போது நான் எப்பவுமே சொல்லுவேன் ஆதாமா நடிக்கணும்னு சொன்னா கூட நான் வந்து கண்டிப்பா எனக்கு அந்த ஒரு பலம் எனக்கு இருந்துச்சு எனக்கு தெரியும் அந்த மாதிரி இந்த மாதிரி நான் சட்டையெல்லாம் போட்டுருக்கான் இப்போ நான் நிறைய ஏதோ நிறைய ட்ரெஸ் போட்ட மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு எங்க எல்லாருக்கும் நினைக்கிறேன் எனக்கு வந்து எனக்கு தெரியும் சில டைரக்டர்ஸ் இந்த மாதிரி அவங்க செய்யற ஒரு விஷயங்கள் இல்லை நம்ம வந்து எல்லா எனக்கு பண்ண நான் எப்பவுமே சொல்கிறேன் என்னோட கதாபாத்திரங்கள் அவங்க உருவாக்குறதுதான் சில க டைரக்டர்ஸ் இருக்காங்க அவங்க வந்து நம்ம வந்து நம்பி செஞ்சிடலாம் எனக்கு எதுவுமே தோணேன் நான் சரி நெக்ஸ்ட் இயர் அவருக்கே வந்த மாதிரி ஒரு திருப்பி ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு அமைதி அது ஓகே சொல்றாப்புல சார் நல்லா கோமனா கோமன சார் சின்னதா ரொம்ப சின்னதா இருக்க சரி பரவாயில்ல அண்ட் ரொம்ப எக்ஸைட்டிங் ஆச்சு அங்க போனா முதல் நாள் மட்டும் தான் போடுற போது யோ யாராவது பார்க்க மாட்டேன் பாக்கிறாங்க என்ன பண்ணக்கூடாது டவலை கொண்டு வாது அப்புறம் கொஞ்சம் எல்லாருக்குமே அந்த ஒரு கூச்சம் இருந்துச்சு போக போக அது அதுக்குள்ள போயிட்ட பிறகு அந்த வாழ்க்கைக்குள்ள தான் போக முடிஞ்சது அவங்க என்ன எப்படி வாழ்ந்திருப்பாங்க அந்த உலகத்துக்குள்ள அப்படியே இழுத்து போயிட்டாரு எப்படி இந்த சினிமா பார்க்கும்போது போது ஒவ்வொரு ஆடியன்ஸ்ல இருக்கு ஒவ்வொருத்தரும் அந்த சீன் அந்த ஒரு ஜன்னல் வழியை அவர் உள்ள அந்த உலகத்துக்குள்ள இழுக்கிறாரோ அதே தான் எங்க எல்லாரையும் எழுத்து கொண்டு போனாரு எங்க கையை பிடிச்சு ரஞ்சித் வந்து ஐ திங்க் இல்லாமல் இந்த இந்த கேரக்டர் முடியாது மாதிரி ஒரு ஒரு சவாலான வேஷம் நம்ம இந்த மாதிரி ஆக்டர்ஸ் ஹரி அசோக் ஐ மீன் க பசு கங்கம் எல்லாருமே வந்து இந்த மாதிரி இன்னொரு இந்த மாதிரி கதாபாத்திரமே டேனியல் மேட்டர் யாராவது கொடுக்க மாட்டாங்களா இது வந்து நாங்க இது செஞ்சு ஏதாவது நிரூபிக்கணும் அப்படின்ட்டு அண்ட் சக்தி சார் சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்வீட் நீங்க வந்து இப்ப ஒரு கமர்ஷியல் சினிமா ஜெண்டலா அப்படி ஒரு சாதாரண ஒரு ஜனரஜா சாதாரண ஒரு நல்ல மசாலா ஜனரஞ்சகமான ஒரு படம் வந்து பண்ணி போயிடலாம் இந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த மாதிரி மெசேஜ் உள்ள அத்தனை லேர்ஸ் உள்ள ஒரு படத்தை வந்து ஜனரஞ்சன ஜனரஞ்ச ரீதியா எடுத்துட்டு போயிட்டு அதை வந்து மக்களிடையே சேர வைக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இது தேங்க்யூ சார் தேங்க்யூ

நிறைய இப்ப நிறைய டேரக்டர்ஸ் இருக்காங்க ஒவ்வொரு டேரக்டர் இருப்பாங்க மணிசரோட வேற ஒரு ரீதியில இருக்கும் சாக்குசரோட வேற ஒரு ஹரியோட தர்ணியோட பட் சில டைரக்டர்ஸ் பாலா ஆராய்ச்சி ரஞ்சித் அப்புறம் நம்ம தர்ணி இப்போ ஆனந்த் வரைக்கும் ஒரு சினிமாவை மீறி ஒரு நன் நட்பு வந்துட்டு அதுல வந்து நாங்க இன்னைக்கு வரைக்கும் நாங்க வந்து கிண்டல் அடிச்சுக்குவோம் நாங்கள் பேசிப்போம் வேலை செய்யும் போது வேலை செய்யும்போது நம்ம வந்து எவ்வளவு சீரியஸா இருந்திருக்கோம் லைக் அட் சேம் டைம் இந்த ப்ரொமோஷன்ஸ் பண்ற போதுலாம் வந்து நம்ம

உணர்ச்சி வசமா பண்ணிருக்கேன் நடிச்சிருக்கேன் நல்லா நடிச்சுனா அதெல்லாம் வேற விஷயம் ஆனா இந்த மாதிரி உண்மை இருக்கிற ஒரு விஷயம் இவ்வளவு ஆழ்ந்த சிந்தனையோட இதை வந்து நீங்க சும்மா அப்படி ஒரு படம்னு யாருமே பார்க்க முடியாது எல்லாரும் பேசின மாதிரி அது உள்ளுக்குள்ள போய் பார்த்தா அத்தனை விஷயங்கள் அதுல பேசப்படும் அலசப்படும் அண்ட் தென் அது நல்லது விஷயம் சொல்லுவாங்க கெட்ட விஷயம் சொல்ல எல்லாமே வந்து நீங்க சிந்திக்க வச்சிருக்கீங்க எப்பவுமே ஐ ஃபீல் பீப்புள் கேன் லவ் யூ ஹேட் யூ பத் கான் இக்னோ யூ நினைச்சு நிறைய இந்த மாதிரி இப்போ என்ன மாதிரி ஒரு மெயின் ஸ்ட்ரீட் ஹீரோ ஹீரோ வச்சு பண்ணுறபோது பயங்கரமாக இல்லைங்க ஒரு அஞ்சு ஃபைட் வச்சுட்டு ஒரு இதுங்க இந்த படத்தில் ஃபைட் இல்லை சாங் இல்லைங்க எல்லாமே இருக்குது ஆனால் அந்த மாதிரி இல்லை முன்னாடி நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி அந்த மாதிரி இல்லை இது வேற மாதிரி அது வந்து ஃபேன்ஸ் எப்படியாவது சொன்னாங்க ஏன் லைண்டா அப்படின்னா இல்லை சார் நாங்களும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னாங்க அதுக்கு வந்து தேங்க்யூ ஞானவீர் ஃபார் பீங் அ ப்ரொடியூசர் அது வந்து நீங்கள் வந்து நான் பண்ணுவேன்னு சொல்கிறதுக்கு அண்ட் ஆ நேஹா தேங்க்யூ ஸோ மச் உங்கள் ஸ்பீச் வந்து நீங்கள் நிறைய பேசலாம் ஆனால் உங்கள் உணர்ச்சியால் நீங்கள் நிறைய சொல்லிட்டீங்க நாங்களாம் பேசுகிறது வரை நீங்கள் சொன்ன விஷயம் அந்த சந்தோஷம் அந்த பூரிப்பு அந்த மகிழ்ச்சி எல்லாமே தெரிஞ்சுது அண்ட் ஃபஸ்ட் டைம் கங்க்ராட்ஸ் குட் ஸ்பீச் அண்ட் மேடையில் இருக்க எல்லாருக்குமே தேங்க்யூ ஃபார் ஆல் த கைண்ட் வேர்ட்ஸ் நான் வந்து தேங்க்யூ சொல்லுவேன் அண்ட் நிறையா சொல்லிட்டேன் எங்கள் யூனிட் ஃபுல்லாகவே பட் சில பேர் நான் குறிப்பாக மறந்துட்டேன் சில பேர் லைக் ஃபார் இன்ஸ்டன்ஸ் நம்ம டைலாக் ரைட்டர்ஸ் அண்ட் லவ் கீகன் மீரா தமிழ் பிரபா மீரா நான் சொன்னதை விட மீறி வேற எங்கேயோ ஒப்பு கேட்டீங்க நான் அழகா பேசுற அழகிய பெரிய சார் அவன் பிரியன் அவரு தேங்க்யூ ஸோ மச் உங்களோட அந்த டைலாக்லாம் லைக் ஐ திங்க் ஒன் ஆஃப் த பெஸ்ட் டைலாக்ஸ் சாவுக்கு துணிசோ மட்டும் தான் வாழ்க்கைன்றது வந்து பாடல் வரையில் மௌனன் ஒரு பேர் வச்சுட்டு அவ்வளோ அழகா பேசி அதுக்கு விட அழகா பாடுங்க எனக்கு தெரியும் வேற நேரம் மோகன் அந்த டைம்ல யாரும் பாடு அவங்கதான் பாடுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு அவ்வளவு கூட தேங்க்யூ

அவர் ஆல்வேஸ் தெரியும் அசை சுற்றி மாதிரி ஒரு இரிட்டேட் பண்ண எந்த ஒரு விஷயமும் அதை ஒரு நாங்கள் ஷார்ட்டில் நடிக்க சார் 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 இங்கே ஒரு சின்ன ஒரு ஒரு கல் இருந்துச்சு இங்கே ஒரே ஒரு முடி இந்த பக்கம் இருந்துச்சு ஒரு முடி சார் ப்ளீஸ் ப்ளீஸ் சார் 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 சொல்லிட்டு ஒரு தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ஆல்வேஸ் உங்கள் வந்து அதே மாதிரி

அப்புறம் ஒரு நாள் வர என்ன வரது தெரியல வெளியில் உட்காந்து பண்ணிவிட்டு பட் வெரி ஹார்ட் ஒர்க் தேங்க் யூ வெச் இல்லைடா வெரி வெரி அண்ட் என்னோட டீம் என்னோட எங்களோட டீம் இந்த ப்ரொமோஷன்ஸ் பண்ண அந்த கேமரா டீம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க தேங்க் யூ ஸோ மச் எல்லா இடத்துலையும் கும்பலில் உங்களை நசக்கி கசக்கி திட்டி அடித்து உதைச்சி எல்லாம் பண்ணாலும் இல்லைடா இந்த ஷார்ட்டை நான் எடுப்பேன்னு சொல்லிட்டு நாங்கள் எப்படி போராடணும் அந்த மாதிரி போராடி அவ்வளோ நல்ல விஷுவல்ஸ் கொடுத்ததுக்கு நன்றி அண்ட் மிக முக்கியமாக இந்த இந்த மேடையில் நான் சொல்ல வரும்போது நான் எப்பவுமே வந்து ஒரு படம் பண்ணுவேன் நிறைய வருஷம் பண்ணுவேன் ரெண்டு வருஷம் இப்போ மூணு வருஷம் நான் கிறுக்க மாதிரி அதுக்குள்ளே இறங்கி இப்படி பண்ணேன் அப்படி பண்ணணும் ஒரு அரை மாதம் ஆறு மாதம் வந்து கதை இதில் போயிட்டு இருக்கோ அப்புறம் ஆறு மாதம் அந்த கேரக்டருக்கு வெயிட்டு போடுவேன் லூஸ் பண்ணுவேன் ஏதோ பண்ணுவேன் அது போயிடும் அப்படி ரெண்டு வருஷம் சில டைம் படங்கள் டிலே ஆகும் யார் தப்போ இல்லை படம் அந்த ஒரு எப்படியும் ஒன்று பண்ணிட்டு என்னோட ரசிகர்களுக்கு எப்பவுமே நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபாஸ்டா படங்கள் பண்ணுங்க ஏன் கொஞ்சம் டைம் ப்ளீஸ் சொல்லிட்டு இருப்பாங்க உங்களுக்காக நான் முடிவு பண்ணது மூணு படங்கள் பண்ண ஒரே டைம்ல மகான் கோப்ரா அண்ட் பொன்னியின் செல்வன் எல்லாமே அதே கெட்டப் அதே முடி அதே தாடி ஆனா எனக்கு என்ன சேலஞ்சா இருச்சுன்னா சரிடா மூணு படம் பண்றேன் ஏன் மூணு படம் ஏன் ஒரே பண்ண மாட்டேன் ரெண்டு படம் கெட்டப் மாறும் மாற முடியாது நான் நினைச்சேன் அந்த இதே மூணு படம் வித்தியாசமா பண்ண ஒரு சேலஞ்சு அந்த சேலஞ்ச் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அண்ட் இட் ரியலி ஒர்க் மீ எனக்கு ஒரே வார்த்தை என்னன்னா கோபுரா வந்து சரியா போகல பட் அது வந்து சில சமயம் நம்ம சில விஷயங்கள் பண்ணோம் நம்ம வந்து கடவுள் கிடையாது சில டைம் அது ஒர்க் அவுட் ஆகும் ஏன் ஒர்க் அவுட் ஆகுது தெரியாது ஆனா அந்த படத்துல நான் சில காட்சிகளை நடிச்சது வந்து நான் வேற எந்த படத்துல நடிச்சிருக்க மாட்டேன் அவ்வளவு நல்லா நடிச்சிருப்பேன் ஆனா ஒரு படம் வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் அது போய் சேரும் அதனாலதான் இங்கே வந்து இந்த படம் வெற்றி அடையும் போது நம்ம பட்ட கஷ்டம் அவங்க தெரியுதுல அவங்க ரசிக்கிறாங்க நிறைய பேர் சொல்றாங்க எனக்கு வந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு நல்லா போயிட்டு நினைக்கும் போது நம்ம ரெண்டு பேரும் கோபராலை சந்திச்சது இங்க சரி படுத்துருவோம்னு நினைக்கிற ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் மகான் ஒரு படம் வந்து ஓடிடியில விட்டாங்க எனக்கு வந்து அந்த படம் ரொம்ப பிடிச்சது ஆனா அந்த படம் நம்மளால எவ்வளோ ஓடிச்சு பிடிச்சது மக்களுக்கு தெரியாத ஒரு இதெல்லாம் எப்பவுமே மகானா மகான் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவேன் ஆனா எல்லா எல்லா இடத்தையும் அவங்க வந்து அதை பத்தி மகன் நான் நச்சுமா ஒரு போட்டோ போடுறது எல்லாருமே வாங்க சொல்லிட்டு பயங்கரமா உற்சாகத்துல இருந்தாங்க இப்ப நாங்க ஆந்திரால போடும்போது வைசா விஷாக்கு எல்லா இடத்துலையும் அவ்வளவு ஒரு கிரேசி சப்போர்ட் அவங்க எல்லாருமே தங்களா அது ரொம்ப ஜா ரொம்ப இதா ஒரு மாதிரி அவங்களோட படம் மாதிரியே கொண்டாடுறாங்க அதுல வந்து நான் எப்பவுமே வந்து நம்ம பேசுறதுக்கு ஒரு வசதியா இருக்கிறதுக்காக நான் சிவபுத்திர சூசாரா நம்ம கத்துவாங்க ஐ சூசாரா அப்புரிச்சித் சூசாரா மல்லனா மல்லணா கந்தசாமி சூசாரானே கத்திகிட்டே இருப்பாங்க தென் அவங்க கத்துறாங்க மகான் நீ மகான் நீ பாத்தி அவன் சார் மஞ்சி பிக்சர் சார் அவங்க சொன்னாங்க அப்பதான் எனக்கு இது ரெண்டு இடத்துல நடந்துச்சு சோ மூணாவது இடத்துல ஒரு ஸ்டேஜ் இருக்கும்போது நான் எல்லா படமும் சொல்ற கடைசி மகான் சொன்னேன் எல்லா படத்தோட மகானுக்கு தான் பயங்கர கூச்சு அப்ப நான் ரஞ்சித் நானும் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு அவன் சார் சார் என்ன சார் இதுன்னு சொல்லி ஓட்டிக்கல் போனாலும் அது வந்து அந்த ரெஸ்பான்ஸ் கிடைச்சது கார்த்திக் தேங்க்யூ ஐ லவ் யூ அண்ட் எனக்கு எப்பவுமே வருத்தம் என் பையனோட நடிச்ச அந்த முதல் படம் வெற்றி அடை கண்டிப்பா வெற்றி அடைஞ்சு ஆந்திர பத்தி பேசுறாங்க அண்ட் பிறந்த மகான் பிதா மகன் செல்வன் போத் என்ன ப்ரூவ் ஆகுதுன்னா நமக்கு இந்த ஒரு பாதை ஒரு பாதை மற்றவங்க அந்த வழியா போயிட்டு நம்ம நடந்து போற போது நிறைய புள்ளு இருக்கும் எல்லா கஷ்டங்கள்லாம் இருக்கும் ஆனா வேற ஒரு பாதை அந்த பாதை வித்தியாசமா போய் அந்த படம் வெற்றி அடையும் போது இல்ல அந்த சந்தோஷம் வந்து வேற எதுலையுமே கிடையாது இந்த மிக்க நன்றி இந்த தங்களா எனக்கு கிடைச்சது வந்து என்னோட ரசிகர்கள் எனக்கு கொடுத்த ஊக்கம் உங்களுக்கு தான் இந்த தங்களா நான் பண்ணியிருக்கேன் இந்த வெற்றியை வந்து உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் இது வந்து உங்களுக்கு நீங்க இல்லைன்னா என்னால் முடிஞ்சிருக்காது ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் கொடுத்த ஊக்கம் ஈவன் ஹைதராபாத்ல வந்து எங்க இதுல ஷோல வந்து எங்களை அவ்வளோ எல்லா ஃபேன்ஸும் மீட் பண்றாங்க ஆனால் பத்து பேர் பொள்ளாச்சியில இருந்து பேசுறோம் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறோம் திரும்பி திருப்பூர்ல இருந்து திரும்பி பாண்டிச்சேரி எல்லாம் தமிழ்ல பேசிட்டு இருக்காங்க எல்லாரும் அவங்க இருந்து வந்துட்டாங்க நீங்க தான் எங்க ஆர்டிஸ்டா இருக்கிற எங்களுக்கு கொடுக்குற ஊக்கள் உங்களால் தான்